எல்லா புகழும் நம்மை படைத்த இறைவன் ஒருவனுக்கே. அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம், நமஸ்தே. நாம் அனைவரும் இந்தியர்கள் என்பதில் பெருமிதம் கொள்வோம். நான் ஃபாத்திமா பேகம். அன்பான சகோதர சகோதரிகளே, நன்மக்களே, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இறைவனின் அருளால் நாம் அனைவரும் நலமாக இருப்போம். நான் இன்றைய கேள்வியோட நான் என் பேச்ச துவங்குறேன். இன்னைக்கு நான் கேட்கக்கூடிய கேள்வி, குரானில் அல் ஃபலக்கு அப்படின்னு ஒரு சூறா இருக்குது. அதுக்கு தமிழில் வைகரைன்னு அர்த்தம். அந்த சூறா எத்தனையாவது அத்தியாயமாக குரானில் இருக்குது? குல்லது பிரபில் ஃபலக் சூரா குரானில் எத்தனையாவது அத்தியாயம்? இதுதான் இன்றைய கேள்வி. நீ முன்னாடி நான் உங்களுக்கு வந்து கமெண்ட் பண்ண சொல்லியிருந்தேன். நீங்கள் கமெண்ட்லாம் பண்ண வேணாம். என்னுடைய மெயில் கொடுக்குறேன். என்னுடைய மெயிலுக்கு உங்களோட பெயரோட பதிலை எனக்கு அனுப்பிடுங்க இன்ஷா அல்லாஹ். இப்போ நேராக நான் விஷயத்துக்கு வந்துடுறேன். நான் இன்று பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு, இந்த பெண் இப்படி ஒரு முட்டாளா? இதுதான் நான் இன்று பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு. ஒரு பெண் அவருடைய முட்டாள்தனத்தால் ஒரு பெரிய ஆபத்தை எதிர்நோக்கி இருந்தாள். ஆனால் இறைவன் அவளை காப்பாற்றினான். இதுதான் இன்னைக்கு நான் உங்களுக்கு செய்தியாக சொல்ல போகிறேன். அந்த பெண் எப்படி ஆபத்தில் மாட்ட இருந்தா ஏங்கிறத கொஞ்சம் விளக்கமாக சொல்கிறேன். சின்ன செய்தியாக தான் சொல்ல போகிறேன். போட்டித் தேர்வு நடக்கும். அப்போது ஒரு ஊரில் இருந்தால் இன்னொரு ஊருக்கு எக்ஸாம் ஹாலே போடுவாங்க. அதே மாதிரி ஒரு பெண் என்ன பண்ணான்னா, அவங்க ஊர்லேருந்து முன்ன பின்ன போகாத ஒரு ஊர், தெரியாத ஒரு ஊருக்கு தனியாக தான் எக்ஸாம் எழுத வந்திருக்கு. அதுக்கு 2 குழந்தை இருக்கான், ஆண் ஒன்று பெண் ஒன்று. கணவர் வெளிநாட்டில் இருக்காங்களாம். தனியாக வந்திருக்கு. தனியாக வந்தது கூட தப்பு இல்லை. வந்த பிள்ளை இறங்கி நேராக ஆட்டோ பிடிச்சி எக்ஸாம் எழுதுகிற இடத்துக்கு வந்திருக்கலாம். இது என்ன பண்ணியிருக்கு அப்படின்னா, லிஃப்ட்டு கேட்டு ஒருத்தன் கூட வந்திருக்கு. அவனும் கொண்டு வந்து இறக்கி விட்டுருக்கான். இறக்கி விட்டுட்டு என்ன சொல்லியிருக்கான்டா, நானும் எக்ஸாம் தான் எழுத போகிறேன், முடிக்கவும் எக்ஸாம் முடிச்சுட்டு உன்னை வந்து நான் கூட்டிகிட்டு போகிறேன், உன் ஃபோன் நம்பரை கொடுன்னு கேட்டிருக்கான். இந்த முட்டாப்புல ஃபோன் நம்பரையும் கொடுத்துருச்சு. வாங்கிட்டு போயிட்டான். இப்போ போனவன் என்ன பண்ணான்டா, போய் ஆளெல்லாம் தயார் பண்ணி இடம் தயார் பண்ணி எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு இந்த பிள்ளைக்காண்டு காத்துட்டு இருந்திருக்கான். 1 மணிக்கு எக்ஸாம் முடிஞ்சிருச்சு. அப்போது கரெக்டாக அந்த பிள்ளைக்கு ஃபோன் அடிக்கிறான், வந்துட்டேன் அப்படின்ட்டு. மறுபடி ஏற்றி கூட்டிக்கிட்டு போகிறான். அப்போ போனால் வந்த வழியே அவன் போகலையாம், வேறு வழியில் போகிறானான். அப்போ இந்த பிள்ளை கேட்டிருக்கு, ஏன் இந்த வழியில் போகாமல் வேறு வழியில் போறியே, இதானே பஸ் ஸ்டாண்டுக்கு போகிற வழி. இல்லை இல்லை, இங்கிட்டு போனால் ரொம்ப டிராஃபிக்காக இருக்குது, இங்கிட்டு போனால் சீக்கிரம் போயிடலாம் அப்படின்னு சொல்லியிருக்கான். இந்த முட்டா பிள்ளையும் அதை நம்பிருச்சு. அப்போ இவன் கூட்டிகிட்டு போயிட்டுருக்கான்.
போனால் இந்த பிள்ளைக்கு கொஞ்சம் சந்தேகம் வந்திருக்கு. இது என்ன கருவக்காடும் ரோடெலாம் குறுகுன ரோடாக இருக்குன்னு சந்தேகம் வந்திருக்கு. அப்போ கேட்டிருக்கு, என்ன பஸ் ஸ்டாண்ட் மாதிரி தெரியலையே, ஆள் நடமாட்டம்லாம் கம்மியாக இருக்குது, இது ஏன் இங்கே கூட்டிகிட்டு போறேன்னு கேட்டிருக்கு. அவன் வாயவே திறக்கலையாம். இந்த பிள்ளைக்கு இப்போ சந்தேகம் வந்துருச்சு, கத்த ஆரம்பிச்சிருச்சு. காப்பாற்றுங்க காப்பாற்றுங்கன்னு கத்திக்கிட்டே பைக்கில் இவன் கொண்டுகிட்டே போயிட்டுருக்கான். இன்னொரு விஷயம், அந்த பிள்ளை பைக்கில் இருந்து குதிச்சிருந்தா உயிர் போயிருக்கும். அதுக்காக தெரிஞ்சதுனால இருந்து பைக்கில் கத்திட்டே இருந்திருக்கு. அப்போ கொஞ்ச நேரத்தில் பார்த்தா இன்னும் 2 பைக்கில் 4 பேர் வந்திருக்காங்க. மொத்தம் 5 பசங்க ஒரு பொம்பளை. நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கிறோங்க. அப்போ இவங்க துரத்துக்கிட்டே கொண்டுட்டு வந்திருக்காங்க. கொண்டு வந்தவங்க என்ன பண்ணாங்கன்னா, ஒரு கருவக்காட்டுக்குள்ளே ஒரு பாலடைஞ்ச ஒரு இடம் இருந்திருக்கு. அங்கே ஆள் நடமாட்டம் இருக்காது போல். அங்கே கொண்டுட்டு வந்திருக்காங்க. அந்த பாலடைஞ்ச மண்டபத்துக்கு பக்கத்தில், இடத்துக்கு பக்கத்தில் ஒரு தென்னந்தோப்பு இருந்திருக்கு. இவங்க அதை கவனிக்கலை போல். அன்னைக்கு பாருங்க, அந்த தென்னந்தோப்புக்கு அதனோட ஓனர் வந்திருக்காங்க. பெருங்கொண்ட ஒரு தோப்பா அது. அந்த ஓனர் வந்திருக்காங்க. அப்போ இந்த புள்ள காப்பாற்று காப்பாற்றுங்க காப்பாற்றுன்னு கத்துனாக்கா அந்த ஆள் காதில் விழுந்திருக்கு. ஒரு பெண்ணு காப்பாற்றுங்கன்னு கத்துனாங்க, நல்ல விஷயமா நடக்கும். உடனே அவங்க என்ன செஞ்சுருக்காங்க, டக்குன்னு ஃபோன் எடுத்திருக்காங்க, போலீஸுக்கு ஃபோன் பண்ணியிருக்காங்க. ஃபோன் பண்ணி 3 நிமிஷத்தில் போலீஸ் வந்திருக்காங்க. அது எல்லாரும் ரொம்ப ஆச்சரியமாக சொன்னாங்க. ஏன்னா போலீஸ் ஸ்டேஷன் வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் வர முடியாது. அந்த இடத்துக்கு அந்த போலீஸ் வந்துட்டு இருந்திருப்பாங்க போல் அந்த ஏரியாவில். 3 நிமிஷத்தில் வந்துட்டாங்களாம். அதோட அந்த தென்னந்தோப்போட ஓனர் என்ன பண்ணியிருக்காங்க, பக்கத்தில் எல்லாருக்குமே கால் பண்ணியிருக்காங்க. நிறைய மக்களும் கூட்டிட்டாங்களாம். இவங்களை பிடிச்சாச்சு. இந்த பெண் வந்து அன்று கற்புடன் உயிருடன் காப்பாற்றப்பட்டார். இதுதான் விஷயம். இப்போ இந்த மாதிரி இந்த முட்டாள்தனமான செயலால் அன்னைக்கு இந்த ஒரு செயல் நடந்திருந்தா இந்த பெண்ணின் நிலை என்னவா இருக்கும்? அடுத்த ஆண்கிட்ட என்ன உதவி கேட்கலாம், எப்போ கேட்கலாம், எப்படி கேட்கலான்ற ஒரு விவஸ்தை இல்லையா? கண்ணுக்கு தெரிகிற 4 பேர் கண்ணுக்கு தெரிகிற மாதிரி ஒரு உதவி அடுத்த ஆண்கிட்ட கேட்கலாம். அது முடியவே இல்லை நம்மளால் அப்படின்னா அந்த உதவி கேட்கலாம். ஒரு இருசக்கர வாகனத்தில் எப்படி 2 பேர் வருவாங்க? அங்கே என்ன இடைவெளி இருக்கும்? யோசனை பண்ணி பாருங்க. அப்போ இந்த நெருக்கம் வந்து அவனுடைய உணர்வுகளை தூண்டி விட்டுருச்சு. அல்லாஹ் தன் திருமறையில் என்ன கூறான் தெரியுமா? ஒவ்வொரு மனிதனின் தலைமையிலையும் சைத்தான் இருந்து அவர்களை அழித்து கொண்டே இருக்கிறான், சமயத்தை எதிர்பார்த்து கொண்டு அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். ஏன்னா இறைவன்கிட்ட சபதம் போட்டு வந்தா சைத்தான், யா அல்லாஹ் நீ என்ன சொர்க்கத்தை விட்டு துரத்துற, நான் என்ன பண்ணுவேன் தெரியுமா, உன்னுடைய மக்களை பாவிகளாக்கி நரகத்தை நிரப்புவேன் என்று இறைவன்கிட்ட சத்தியம் செஞ்சுட்டு வர்றான் சைத்தான்.
அப்போ இன்று அவனுடைய செயல்தான் இங்கே நிறைய நடந்துக்கிட்டு இருக்கு. இதுக்கு நாமளும் இடம் கொடுத்துக்கிட்டே இருக்கோம். தப்பி தவறி பெண்களை அடுத்த ஆண்களிடம் இருசக்கர வாகனத்தில் பயணம் செய்யாதீர்கள். முன்பின் தெரியாதவர்களிடம் பயணம் செய்யாதீர்கள். ஃபோன் நம்பர் வாங்காதீர்கள். உங்களுடைய ஃபோன் நம்பரையும் கொடுக்காதீர்கள். இப்போ நாங்களாம் என்ன பண்ணோம்னா, எங்களுக்கு நிறையா நிறையா வெளியில் எங்களுக்கு நிறையா ஃபோன்காரர்களுக்கு வேலை இருக்குது. எல்லாத்தையுமே ஃபோன் நாங்களாம் ஏற்றி வைக்க மாட்டோம். நான்லாம் ஒரு நோட்டு வச்சு அதில் எழுதி வச்சுக்கிறோம். எப்போயுமே என்னோடய பைக்கில் அது இருந்துக்கிட்டே இருக்கும். தேவைப்படுறப்போ அதை எடுத்து என்ன செய்வேன், பேசுவேன். அதோட நான் அழிச்சிருவேன். நமக்கு தேவையில்லாதது எதுக்கு? நமக்கு தேவையானவங்கள அழகாக பேர் போட்டு நம்ம சேவ் பண்ணி வச்சுருப்போம். தேவையில்லாத ஃபோன் நம்பர் நமக்கு வேணாம். அவ்வளோ அந்த விஷயத்துக்கான அந்த நம்பர் தேவைப்பட்டுச்சு, முடிஞ்சால் அதை டெலிட் பண்ணிவிட்டா முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். அதே நம்ம மறந்துடணும். அப்போ பெண்களை நீங்கள் ரொம்ப கவனமாக இருங்க. இந்த சமுதாயம் வந்து நல்ல சமுதாயம் தான், மக்களும் நல்ல மக்கள் தான். குறை சொல்கிறதுக்கு ஆண்களை குறை சொல்கிறதுக்கு என்னால் முடியலை. சமயம் சந்தர்ப்பம் அப்படி வந்துடுது. இன்று ஒரு விஷயம், ஒரு இடத்துல தப்பு நடக்குது. ஒருத்தன் ஒரு பெண்ணை கெடுத்துட்டான், கொன்னுட்டான்டா, என்ன அந்த இடத்துல பேசப்படுது? நல்லா யோசிங்க. அவன் செஞ்சான்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. அவன் குடிச்சிருந்தான் செஞ்சுட்டான், மது போதையில செஞ்சுட்டான், இப்படி சொல்லி க்ளோஸ் பண்ணிடுறாங்க. இதான் விஷயம் சொல்லிடுறாங்க. இப்போ இருக்கிற காலகட்டத்தில் பெண்களை ரொம்ப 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 கவனமாக இருங்க. மானம் மரியாதை ரொம்ப முக்கியம், கற்பு ரொம்ப முக்கியம். நான் இது திரும்பவும் சொல்கிறேன், இந்த நாடு வந்து கற்பை பேணி காத்தவர்கள் நாடு நம்ம இந்தியாங்கிறது. இந்த நாட்டில் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். முழுக்க முழுக்க பெண்களை இறைவனுக்கும் பயப்படுங்க. அந்நிய ஆண்களை மிகவும் மிகவும் வெறுத்துருங்க. அவங்க கிட்ட நீங்கள் எந்த சவகாசமும் வச்சுக்கிறாதீங்க. வெறுத்துடணும் அவங்கள. அவங்க நமக்கு எந்த சம்மந்தமே இருக்கக்கூடாது. அந்த மாதிரி உங்களுடைய செயல்பாடு இருக்கணும். இதுதான் என்னுடைய ஒரு விருப்பம். விருப்பம் மட்டுமில்ல, என்னுடைய கட்டளையாகவும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஏன்னா நிறைய செயல்கள் இருக்குது, நிறைய சம்பவங்கள் இருக்குது. ஒரு சம்பவத்தையே நான் உங்களுக்கு எடுத்து சொல்கிறேன், நீங்களே ஆச்சரியப்படுவீங்க, இப்படிலாம் நடக்குமா அப்படின்னு. நிறைய விஷயங்கள் வாய் கூசும், சொல்லக்கூட முடியாது நம்மளால். அந்த அளவுக்குலாம் சம்பவங்கள் இருக்குது. இதெல்லாம் ஏன் நான் உங்ககிட்ட சொல்கிறேன்? நீங்கள் இந்த மாதிரி ஆபத்தில் மாட்டக்கூடாது. எப்பவுமே நீங்கள் விழிப்புணர்வோட ரொம்ப பாதுகாப்பாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்கான இந்த விஷயத்தை நான் உங்ககிட்ட சொல்கிறேன். முழுக்க முழுக்க பெண்கள் இந்த வீடியோக்களை பாருங்கள். இந்த வீடியோக்களை பார்த்து நீங்களும் கொஞ்சம் தெளிவு பெறுங்க என்று கூறி என்னுடைய இந்த சிறிய உரையை முடிச்சுக்கிறேன். மீண்டும் ஒரு செய்தியுடன் சந்திக்கிறேன். இன்னும் அனைத்தையும் விரிவாக அலசி ஆராய்வோம். இன்ஷா அல்லாஹ்.